بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره على الله وكان الله غفورا رحيما. وقال أيضا: من أول يوم أحق أن تقوم فيه. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: شهر الله المحرم، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் யாக உள்ளவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இந்த வருடத்தின் முதல் மாதமான முஹர்ரமுடைய மாதத்தில் முதல் ஜும்மாவில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். இறைவா, இதை எனக்கு கற்றுத்தந்தாய், அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பப்படுத்தியவனாக, உங்களுடைய துவாவை ஆதரவு வைத்தவனாக எனது ஜும்மாவுரை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கனிமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பனிரெண்டு மாதங்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த பனிரெண்டு மாதங்களையும் அல்லாஹ் படைத்து ஒவ்வொரு மாதத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு சிறப்புகளையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஹஜ்ஜுடைய மாதம் என்றால் கஅபாவை பார்ப்பது, ரமலானுடைய மாதம் என்றால் முப்பது நாள் நோன்பு வைப்பது அல்லாஹ் கடமையாக்கியிருக்கின்றான். இப்படி ஒவ்வொரு மாதத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு சிறப்புகளை வைத்திருக்கின்றான்.
அதே மாதிரி முஹர்ரமுடைய இந்த மாதத்தை அல்லாஹ் சொல்கின்ற பொழுது இந்த முஹர்ரமுடைய மாதம் அல்லாஹ்வுடைய மாதம், ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரமுடைய மாதம் என்பது அல்லாஹ்வுடைய மாதம் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஹர்ரமுடைய மாதத்திற்குண்டான சிறப்புகளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் இன்னொரு சிறப்பு என்னவென்று சொன்னால், பொதுவாக அல்லாஹ்வினுடைய ஒரு படைப்பை அல்லாஹ் படைக்கிறான் என்று சொன்னால் அந்த படைப்பினுடைய அமைப்புகளை அல்லாஹ் சரியாக அந்த அமைப்புகளினுடைய அந்த முக்கியத்துவத்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்வார்கள். அந்த மாதிரி இந்த வருடத்தினுடைய முதல் மாதம் முஹர்ரமுடைய மாதம். இந்த முஹர்ரமுடைய மாதத்தையும் வருடத்தினுடைய இறுதி மாதமான துல்ஹஜ்ஜுடைய, அதாவது நேற்று இருந்த துல்ஹஜ்ஜுடைய அந்த இரண்டு மாதத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்பு படுத்துகின்ற பொழுது ஒரே நாளில் சில அமல்களை வைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டையும் அமைக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது மிக அழகாக இருக்கும். முஹர்ரமுடைய மாதம், இந்த முஹர்ரமுடைய இந்த மாதத்தில், அதாவது வருடத்தினுடைய முதல் மாதமான முஹர்ரமுடைய இந்த மாதத்தில் பிறை பத்து அன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆஷுரா என்னும் சிறப்புக்குரிய ஒரு நோன்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு சுன்னத்தாக ஆக்கியிருக்கின்றான். முஹர்ரமுடைய இந்த மாதத்தில் பிறை பத்து அன்று ஆஷுராவுடைய இரண்டு நாள், பிறை ஒன்பது பிறை பத்து, அது பிறை பத்து அன்று மொஹ அதாவது ஆஷுராவுடைய நோன்பை சிறப்புப்படுத்தி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதே போன்று வருடத்தினுடைய இறுதி மாதமான துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் பிறை பத்து அன்று பக்ரீத் என்னும் ஈதுல் அல்ஹாவுடைய சிறப்புக்குரிய ஒரு நாளாக வருடத்தினுடைய முதல் மாதத்திலும் வருடத்தினுடைய இறுதி மாதத்திலும் அதுவும் ஒரே நாள் பிறை பத்து அன்று ஒரு அமலை கொண்டு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு மாதத்தையும் தொடர்பு படுத்துகிறார்கள். வருடத்தினுடைய முடிவாக இருக்கட்டும், வருடத்தினுடைய ஆரம்பமாக இருக்கட்டும், ஒரு அமலின் மூலமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லி தந்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பனிரெண்டு மாதங்களில் ஒரு நான்கு மாதங்களில் போர் செய்வதை, சண்டையிடுவதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடை செய்திருக்கிறான். அந்த நேரத்தில் போர் செய்வதாக இருக்கட்டும் அல்லது சண்டையிடுவதாக இருக்கட்டும் அந்த நான்கு மாதத்தில் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. ஒன்று முஹர்ரமுடைய மாதம், இரண்டு ரஜப், மூன்று துல்காதா, துல்ஹஜ். இந்த நான்கு மாதத்தில் ஒரு மனிதன் பிற மனிதனோடு போரிடுவதாக இருக்கட்டும் அல்லது ஒரு மனிதன் பிற மனிதனோடு சண்டையிடுவதாக இருந்தாலும் இந்த நான்கு மாதத்தில் அதை செய்வது ஹராம், தடுக்கப்பட்டு இருக்கிறது என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நாம் எல்லோரும் ஹிஜ்ரி புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய ஹிஜ்ரி புத்தாண்டு, ஆனால் முஹர்ரமுடைய முதல் மாதம். ஏன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி அந்த ஹிஜ்ரத்துடைய அந்த நிகழ்வை வைத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆண்டினுடைய துவக்கமாக ஒரு ஆண்டினுடைய துவக்கமாக எந்த நிகழ்வை எடுத்து வைக்கின்ற பொழுது சபையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த சபையில் சில சஹாபாக்கள் பெருமானாரினுடைய பிறக்கக்கூடிய அந்த நிகழ்வை நாம் வருடத்தினுடைய ஆரம்பமாக, வருடத்தினுடைய துவக்கமாக நாம் பெருமானாருடைய பிறப்பை நாம் எடுப்போம் என்று சொல்கின்ற பொழுது சில சஹாபாக்கள் பெருமானாருடைய மரணத்தினுடைய அந்த நிகழ்வை வருடத்தினுடைய ஆரம்பமாக, வருடத்தினுடைய துவக்கமாக பெருமானாருடைய அந்த வஃபாத்துடைய நிகழ்வை எடுப்போம் என்று சொல்கின்ற பொழுது சில சஹாபாக்கள் கூறினார்கள், பெருமானாருக்கு கொடுக்கப்பட்ட நபித்துவம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நுபுவத் என்று சொல்லக்கூடிய நபி பட்டம் எப்பொழுது பெருமானாருக்கு கொடுக்கப்பட்டதோ அன்றைய நாளை நாம் வருடத்தினுடைய துவக்கமாக எடுப்போம் என்று சொல்கின்ற பொழுது சில சஹாபாக்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து புறப்பட்ட அந்த நிகழ்வை நாம் ஹிஜ்ரத் வருடத்தினுடைய துவக்கமாக எடுப்போம் என்று இப்படி ஒவ்வொரு சஹாபாக்களும் நான்கு நிகழ்வுகளை முன்வைக்கின்றார்கள். இந்த நான்கு நிகழ்வுகளில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த அந்த நிகழ்வை வருடத்தினுடைய துவக்கமாக எடுப்போம் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நான்கு நிகழ்வுகளில் ஹிஜ்ரத் என்ற அந்த நிகழ்வை எடுத்தார்கள்.
சரிங்க, எதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்ற அந்த ஹிஜ்ரத்தினுடைய நிகழ்வு எடுக்கணும்? ஏன் இதுக்குன்னா நான்கு நிகழ்வு சொன்னாங்க. இந்த நான்கு நிகழ்வுல பெருமானுடைய பிறப்பை எடுத்திருக்கலாம், பெருமானுடைய மரணத்தை எடுத்திருக்கலாம், பெருமானாருக்கு கொடுக்கப்பட்ட நபித்துவம் அந்த நிகழ்வை எடுத்திருக்கலாம். ஆனால் இந்த மூன்றையும் விட்டு ஹிஜ்ரத் சென்ற அந்த நிகழ்வை எதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேர்வு செய்யணும்? ஏதாவது காரணம் இருக்கணும்ல. இப்ப நமக்கு ஒரு நாலு பொருள் முன்னாடி வைக்கப்பட்டிருக்கு. அந்த நான்கு பொருள்ல ஏதாவது ஒரு பொருள் எடுக்கணும். ஆனா நாம் ஏதாவது ஒரு பொருளை எடுக்கின்ற பொழுது, ஒரு பொருளை நாம் எடுக்கிறோம் என்று சொன்னால் அந்த பொருளினுடைய முக்கியத்துவத்தை நாம தெரிஞ்சிருப்போம். அந்த பொருளினுடைய முக்கியத்துவம், அந்த பொருளினுடைய சிறப்பு என்ன என்பதை தெரிந்துதான் அந்த நான்குல அந்த ஒரு பொருளை நாம் எடுப்போம். அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நான்கு நிகழ்வுகளில் ஹிஜ்ரத்துடைய நிகழ்வு எதற்காக எடுக்கணும்? அப்படி அந்த ஹிஜ்ரத்துக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த ஹிஜ்ரத்தினுடைய முக்கியத்துவம் என்ன என்று சொல்கின்ற பொழுது குர்ஆனில் உள்ள இரண்டு வசனங்களை குறிப்பிடுகின்றார்கள். குர்ஆனில் உள்ள இரண்டு வசனங்களை குறிப்பிடுகின்றார்கள். அதாவது சூரத்து தௌபால நூத்தி எட்டாவது வசனத்தில் சொல்கின்ற பொழுது, அதாவது இஸ்லாம் வளர துவங்கியது மதீனாவிலிருந்து தான். இஸ்லாம் வளர துவங்கியது எங்கிருந்து தான்? மதீனாவில இருந்து தான் இஸ்லாம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அதிவேகத்தில் வளர ஆரம்பித்தது. பெருமானார் மக்காவில் இருக்கின்ற பொழுது கூட பயந்து பயந்துதான் இஸ்லாத்தை வெளிப்படுத்தாமல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியினுடைய வீட்டில் வைத்துக் கொண்டு இஸ்லாத்தை வெளிப்படுத்துவதற்கு முயலாமல், இஸ்லாத்தை பகிரங்கமாக வெளிப்படுத்துவதற்குண்டான சக்தியும் ஆற்றலும் ஆளுமை இல்லாத காரணத்தினால் மக்காவில் இருக்கின்ற பொழுது இஸ்லாம் வளரவில்லை. பெருமானார் எப்பொழுது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து புறப்படுகின்றார்களோ, மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு பெருமானாருடைய கையில் ஆளுமை கிடைத்தது. பெருமானாருடைய கையில் ஆளுமை சக்தி கிடைத்தது. அப்பொழுதிலிருந்து இஸ்லாம் அதிவேகத்தில் பரவ ஆரம்பித்தது. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்ற பொழுது, மின் அவ்வலி யௌமின் அஹக்கு அன் தகூம ஃபீஹ். அல்லாஹ் இந்த ஹிஜ்ரத்துடைய இந்த நாளுக்கு அல்லாஹ் வைக்கக்கூடிய ஒரு பெயர் என்னவென்றால் முதலாவது நாள். அல்லாஹ் வைக்கக்கூடிய பெயர் பெருமானார் மதீனாவிற்கு செல்லக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் வைக்கக்கூடிய முதல் பெயர் அவ்வளியோ, முதலாவது நாள். ஏன் அல்லாஹ் அந்த பெயரை வச்சான் அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்றதற்கு பிறகு அந்த இடத்தில் அல்லாஹ்வை வணங்குவதற்காக மஸ்ஜிதுல் குபா என்று சொல்லக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவிற்கு அடுத்து முதல் பள்ளியாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் குபாவை மதீனாவில் வைத்து கட்டினார்கள். மதீனாவில் வைத்து கட்டியதற்கு பிறகுதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கிறான். மின் அவ்வலி யௌமின் அஹக்கன் தகும ஃபீ, முதலாவது நாளில் முதலாவது நாளில் நீங்கள் கட்டிய அந்த மஸ்ஜிது தான் வணங்குவதற்கு தகுதியானது, அந்த பள்ளியில் நீங்கள் வணங்குங்கள் என்பதாக, என்னை வணங்குங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மஸ்ஜிதுல் குபாவை மையமாக வைத்து முதலாவது நாள் என்று பெயரை பெருமானார் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த அந்த நாளை முதலாவது நாள் என்று சொல்லி அன்றைய நாளில் மஸ்ஜிதுல் குபா கட்டப்பட்டது. அதனால் அல்லாஹ் முதலாவது நாளில் கட்டப்பட்ட அந்த பள்ளியில் நீங்கள் தொழுகுங்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறார். இது ஹிஜ்ரத்திற்குண்டான ஆதாரங்களில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்தை மையமாக எடுத்ததற்கு காரணம் முதலாவது நாள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டான். அதன் காரணமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்தை மையமாக வைத்து ஒரு ஆண்டினுடைய துவக்கமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த அந்த நிகழ்வை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். இது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம், அதாவது குர்ஆனில் பல இடங்களில் வரும், யா அய்யுஹன் நாஸ் அல்லாஹ் ஆரம்பிக்கும் போது யா அய்யுஹன் நாஸ் என்று ஆரம்பிப்பான். அதே போன்று சில இடங்களில் ஆரம்பிக்கும் பொழுது யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று அல்லாஹ் ஆரம்பிப்பான். இது என்ன, இந்த இரண்டு வார்த்தைக்கும் என்னவென்றால், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் வஹியை இறக்குகின்ற பொழுது யா அய்யுஹன் நாஸ், மக்களை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் யா அய்யுஹன் நாஸ், மக்களை என்று அல்லாஹ் அழைத்தான். எப்பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்களோ அப்பொழுதிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹன் நாஸ் என்று சொல்லாமல் யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, முஃமின்களே என்று அல்லாஹ் இஸ்லாமியர்களுக்கு முஃமின்கள் என்ற ஒரு அந்தஸ்தை கொடுத்தது பெருமானார் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்ததற்கு பிறகுதான் இஸ்லாமியர்களுக்கு முஃமின் என்ற ஒரு அந்தஸ்தை, முஃமின் என்ற ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் கொடுத்தான். அதன் காரணமாக இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட கண்ணியம் ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான். அதனால் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு பெருமானார் ஹிஜ்ரத் செய்த அந்த நிகழ்வை ஆண்டினுடைய முதலாக, ஆண்டினுடைய துவக்கமாக நான் எடுத்தேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள்.
அது மட்டும் இல்லாமல் அதாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவில் கிடைக்காத ஒரு விஷயம் பெருமானாருக்கு மதீனாவில் தான் கிடைச்சிச்சு. மக்காவில் கிடைக்காத ஒன்று பெருமானாருக்கு மதீனாவில் வைத்துதான் கிடைத்தது. என்னவென்றால் ஆளுமை. நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆளுமை, மக்களை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு ஆளுமை மக்காவில் கிடைக்கல. பெருமானாருக்கு மக்காவில் அந்த ஆளுமை கிடைக்கல. பெருமானார் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்ததற்கு பிறகுதான் மதீனாவில் வைத்து மக்களை வழிநடத்தி செல்லக்கூடிய அந்த ஆளுமை பெருமானாருடைய கையிற்கு வந்தது. அப்ப மக்காவில் கிடைக்காத ஒரு ஆளுமை பெருமானாருக்கு மதீனாவில் கிடைத்தது என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் இவ்வாறு துஆ செய்தார்கள். வகுர் ரப்பி அத்கில்னி முத்கல சித்க் வஅக்ரிஜ்னி மக்ரஜ சித்க் வஜஅல்னி மின் லதுன்க சுல்தானன் நசீரா. இறைவா, மக்கா என்பது புனிதமான ஒரு பகுதி. மக்காவிலிருந்து என்னை நீ எங்கிருந்து வெளியேற்றினாயோ அதுவும் பரக்கத் பொருந்திய இடம். எந்த இடத்தில் நீ என்னை நுழைவித்தாயோ அந்த இடமும் பரக்கத் பொருந்திய இடமாக இருக்கின்றது. அதனால் எனக்கு நீ ஒரு ஆளுமையை எனக்கு நீ தருவாயாக என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு துஆ செய்தார்கள். மக்காவும் புனிதமான ஒரு பகுதி, மதீனாவும் ஒரு புனிதமான ஒரு பகுதி. ஆனால் நீ என்னை மதீனாவிற்கு நுழைவிக்கின்ற பொழுது எனக்கு நீ ஆளுமை என்ற அந்த சக்தியை எனக்கு நீ தருவாயாக என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு துஆ செய்தார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பதிமூணு வருடம் வாழ்ந்தார்கள். மக்காவில் பதிமூணு வருடம் வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த பதிமூணு வருடத்தில் வெறும் ஐநூறு நபர்கள் மட்டும்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் வெறும் ஐநூறு நபர்கள் தான். ஆனால் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு பெருமானார் வந்ததற்கு பிறகு மதீனாவில் இருக்கக்கூடிய பத்து வருடம், மதீனாவில் பத்து வருட காலம் இருந்தார்கள். அந்த பத்து வருட காலத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்ட இஸ்லாமியர்கள் ஒரு லட்சத்திற்கு மேல் உள்ளவர்கள் என்பதாக ஹதீஸ்களில் குறிப்பிடப்படுகின்றது. மக்காவில் பதிமூணு வருடம் இருந்திருக்கிறார்கள். ஆனால் வெறும் ஐநூறு நபர்கள். மதீனாவில் இருக்கின்ற பொழுது பத்து வருடம் தான் இருந்தார்கள். ஆனால் ஒரு லட்சத்திற்கு மேல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் மக்காவில் கிடைக்காத ஒரு ஆளுமை பெருமானாருக்கு மதீனாவில் கிடைத்தது. அந்த ஆளுமை எங்கே கிடைத்ததோ அந்த இடத்தில் இஸ்லாம் வளர துவங்கியது மதீனாவில் தான். அதனால் நான் ஒரு ஆண்டினுடைய துவக்கமாக பெருமானார் ஹிஜ்ரத் செய்த அந்த நிகழ்வை எடுத்தேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்ற பொழுது பத்ர் யுத்தம், பத்ர் நடந்த அந்த யுத்தத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெயர் சொல்லும்போது ஃபுர்கான், அதாவது ஃபாரூக், ஃபாரூக் என்றால் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டுதல் என்ற அர்த்தம். அதுக்கு அல்லாஹ் வந்து குர்ஆன்ல கூறும்போது யௌமுல் ஃபுர்கான், அந்த பத்ர் யுத்தத்தை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்ற பொழுது அந்த பத்ருடைய யுத்தத்திற்கு அல்லாஹ் பெயர் வைக்கின்ற பொழுது யௌமுல் ஃபுர்கான், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய நாள் என்பதாக அல்லாஹ் பத்ர் யுத்தத்திற்கு ஃபுர்கான், அதாவது ஃபாரூக் என்று அல்லாஹ் பெயர் வச்சான். ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஃபாரூக் என்ற அந்த பெயரை, ஃபாரூக் என்ற அந்த அந்தஸ்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் வைத்த பெயர் ஃபாரூக். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாரூக் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வைத்தார்கள். சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய உமர் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள், உமர் அவர்களே, அதாவது அல்லாஹ் வந்து குர்ஆனில் பத்ர் யுத்தத்திற்கு தான் ஃபுர்கான் ஃபாரூக் என்று பெயர் வைத்திருக்கின்றான். ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஃபாரூக் என்ற பெயரை உங்களுக்கு வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு மக்காவில் இருக்கக்கூடிய நேரம், மதீனாவில் ஹிஜ்ரத் செய்து வருவதற்கு முன்னால் மக்காவில் இருக்கக்கூடிய நேரம், இஸ்லாத்தை அந்த நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரம், அந்த நேரத்தில் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னும் சின்ன சின்ன சஹாபாக்கள், அடிமையாக இருந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற சின்ன சின்ன சஹாபாக்கள் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டில் இருக்கின்றார்கள். சொற்ப நபர்கள் மட்டும்தான் அவர்களுடைய வீட்டில் இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் இஸ்லாம் பரவக்கூடிய அந்த நேரம் நான் அவர்களை மிரட்டுவதற்காக பெருமானார் முகம்மதையும் முகம்மதை ஏற்றுக்கொண்ட சில சஹாபாக்களை மிரட்டுவதற்காக நான் அர்க்கமுடைய வீட்டிற்கு நான் செல்கின்றேன்.
செல்கின்ற பொழுது அர்க்கமுடைய வீட்டினுடைய கதவை நான் தட்டுகிறேன். தட்டுவதை பார்த்து உமர் தான் கதவை தட்டுகிறார் என்று அங்கு உள்ள பிலாலை போன்ற சின்ன சின்ன சஹாபாக்கள் எல்லாம் நினைத்து மூ மூலை முடுக்குகளில் எல்லாம் ஒளிந்து கொண்டார்கள். உமர் வந்து விட்டார், உமர் வந்தால் நம்மை கொலை செய்து விடுவார்கள் என்று சஹாபாக்கள் எல்லாம் பயந்து மூலை முடுக்குகளில் ஒளிந்து கொண்டு மூலை முடுக்குகளில் மறைவான இடங்களில் எல்லா இடங்களிலும் சின்ன சின்ன சஹாபாக்கள் எல்லாம் மறைந்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்பொழுது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் இடத்தில் சொன்னார்கள், நபி அவர்களே, வந்திருப்பது உமராக தெரிகின்றது, நீங்கள் இங்கே இருங்கள், உமரை இடத்தில் நான் பேசி வருகிறேன் என்று ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்றால், யுத்த களத்தில் உமர் இருக்கிறார் என்று எதிரி படையினர்களுக்கு செய்தி கிடைத்தது என்று சொன்னால் எதிரிகள் பிரமுதையை காட்டி ஓடிவிடுவார்கள். அந்த அளவிற்கு வீரத்திற்கும் வீரத்திற்கு பெயர் போனவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்பேற்பட்ட உமர் அர்க்கமுடைய வீட்டினுடைய கதவை தட்டுகின்ற பொழுது சஹாபாக்கள் எல்லோரும் மூலை முடுக்குகளில் மறைவான இடங்களில் ஒளி மொழி மறைந்து கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்திருப்பது உமரா உமராக இருக்கின்றது நாயகமே, நீங்கள் இங்கே அமருங்கள், நான் உமரை பார்த்து வருகிறேன் என்று சொல்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹம்சாவை, நீங்கள் இங்கே உட்காருங்கள், உமரை நான் பார்த்து வருகிறேன் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதவை திறக்கின்றார்கள். உமர் அவர்கள் உள்ளே வருகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளே வருகின்றார்கள். கைய பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு கைகளையும் உமருடைய தோள் புஜத்தில் வைத்து உமரை ஒரு உழுக்கு உலுக்கியதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே கீழே உட்கார்ந்து விட்டார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமருடைய உமருடைய தோள் புஜத்தை பிடித்து ஒரு உழுக்கு உலுக்கியதும் உமர் அவர்கள் அப்படியே கீழே உட்கார்ந்து விட்டார்கள். எப்பேற்பட்ட உமர், உமர் இருக்கிறார் என்று எதிரிகளுக்கு தெரிந்தால் எதிரிகள் பிறமுதுகை காட்டி ஓடக்கூடிய வீரத்திற்கு பெயர் போன உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருடைய அந்த ஒரு உழுக்கில் அப்படியே கீழே அமர்ந்து விட்டார்கள். அமர்ந்தது மாத்திரம் இல்லாமல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நாவு அவரை அறியாமலேயே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமாவை சொல்லி உமர் அவர்கள் அந்த இடத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். உமர் அவர்கள் அந்த இடத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரை பார்த்து கேட்கின்றார்கள், நாயகமே, இது சத்திய மார்க்கம் தானே, இது உண்மை மார்க்கம் தானே என்று கேட்கின்ற பொழுது உமரை, இதுதான் உண்மையான மார்க்கம் என்று பெருமானார் சொன்னதும், அப்போ எதற்காக நீங்கள் மறைந்து கொண்டு இருக்கிறீர்கள், எதற்காக நீங்கள் இப்படி மறைவாக நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் வெளியே வாருங்கள், இஸ்லாத்தை பகிரங்கப்படுத்துங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்தில் பெருமானார் இடத்தில் சொன்னதும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைத்ததும் அங்கு வீட்டுக்குள் இருந்த இன்னும் மற்ற சஹாபாக்களை அழைத்து அர்க்கமுடைய வீட்டிலிருந்து வெளியே வந்து இஸ்லாத்தை பரப்புகிறார்கள். பெருமானார் இருக்கின்றார்கள். பெருமானாருக்கு வலது புறத்தில் உமரும் இடது புறத்தில் ஹம்சாவும் இருக்கின்றார்கள். பின்னால் மற்ற சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். காபிர்கள் எல்லோரும் பார்த்து பயந்து விட்டார்கள். உமர் பெருமானாருக்கு பின்னால் இருக்கிறார் என்று காபிர்கள் பார்த்து பயந்து இனி நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைத்து உமர் நம்மிடத்திலிருந்து அவர்களிடத்தில் சென்று விட்டாரே, இனி உமர் இல்லாமல் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது என்று காபிர்கள் பயந்து விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். நாயகமே, நாம் காபாவை தவாப் செய்வோம் என்பதாக உமர் சொன்னதும் காபாவை சஹாபாக்களும் பெருமானாரும் தவாப் செய்து வருகின்றார்கள். தவாப் செய்து முடித்ததற்கு பிறகு காபாவில் நின்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நாயகமே, நீங்கள் தொழுகை நடத்துங்கள், உங்கள் பின்னால் நின்று நாங்கள் தொழுகிறோம் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதும் பெருமானார் தொழுகை நடத்தினார்கள். மற்ற சஹாபாக்கள் எல்லாம் பெருமானாருக்கு பின்னால் நின்று தொழுதார்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து பெருமானார் அந்த இடத்தில் கூறினார்கள், அந்த ஃபாரூக், உமரே, நீங்கள் தான் ஃபாரூக், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடியவர்கள் நீங்கள் தான், நீங்கள் தான் ஃபாரூக் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் எனக்கு ஃபாரூக் என்று பெயர் வைத்தார்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி ஃபாரூக் என்று அல்லாஹ் பத்ர் யுத்தத்திற்கு வைத்தார். இரண்டாவதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஃபாரூக் என்று பெயர் வைத்தார்கள். மூன்றாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு ஃபாரூக் என்று பெயர் வைத்தார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த நிகழ்வை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த அந்த நிகழ்வுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபாரூக் என்று பெயர் வைத்தார்கள். ஹிஜ்ரத் என்பது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டிய நிகழ்வு என்றால் அது ஹிஜ்ரத் தான். ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் இஸ்லாம் என்பது அதிவேகத்தில் பரவ ஆரம்பித்தது. அந்த ஹிஜ்ரத்து தான் இஸ்லாத்தினுடைய ஆண்டினுடைய துவக்கமாக இருக்க வேண்டும் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி சில விஷயங்களை சொல்லி சில நிகழ்வுகளை சொல்லி ஹிஜ்ரத்து தான் ஆண்டினுடைய முதல் துவக்கமாக இருக்க வேண்டும் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த அந்த அற்புதமான ஒரு நிகழ்வை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆண்டிற்கு துவக்கமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வைத்தார்கள். அதைத்தான் இன்று பிறை ஒன்று முஹர்ரமுடைய மாதம் ஹிஜ்ரி புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய புனிதமான ஒரு மாதத்தில் வல்ல ரஹ்மான் நம்மளை பயணிக்க வைத்திருக்கின்றார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய பாவம் முழுவதும் அழிக்கப்படுகிறது என்று சொன்னால், ஒன்று, அந்த மனிதன் காபிரிலிருந்து எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறானோ, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த மனிதன் அன்று பிறந்த பச்சில குழந்தையாக மாறிவிடுகின்றான். அவருடைய பாவங்களும் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றது. இரண்டாவது, எந்த ஒரு மனிதன் ஹஜ்ஜு செய்து அந்த ஹஜ்ஜை அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதோ, ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த மனிதர், ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த மனிதர் அன்று பிறந்த குழந்தையை போன்று ஆகிவிடுகிறார். அந்த மனிதர் பாவங்கள் அனைத்து மன்னிக்கப்பட்டவராக இருக்கிறார் என்று சொல்லி மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஹிஜ்ரத் செய்தார்களோ அவருடைய பாவங்களும் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த குழந்தையை போன்று ஆகிவிடுகிறார், அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹிஜ்ரத்திற்கு என்று பல முக்கியத்துவங்களையும் பல சிறப்புகளையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்களாக. இந்த ஹிஜ்ரி புத்தாண்டு ஆண்டினுடைய துவக்கமாக இருக்கக்கூடிய இந்த நாளிலிருந்து நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக துஆ செய்து இன்றிலிருந்து நம்முடைய வாழ்க்கை சீரான முறையிலும் சரியான அழகான முறையிலும் நல்ல அமல்கள் அதிகம் செய்து இந்த ஆண்டிலிருந்து நாம் நல்ல ஒரு மனிதராக ஆக வேண்டும். பாவங்களை விட்டும் தவிர்த்து வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் இந்த ஆண்டிலிருந்து நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.